தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் அருகே இளநீர் பறிக்க தென்னை மரத்தில் ஏறிய வியாபாரி மின்கம்பி உரசி மின்சாரம் பாய்ந்ததில் மரத்தின் மேலே பரிதாபமாக உயிரிழந்து கிடந்தார். இது குறித்த விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் சுல்தான். சுல்தான், வணக்கம். இந்த சம்பவமானது எப்பொழுது நடைபெற்றது? அவருடைய உடலானது மீட்கப்பட்டு விட்டதா? கள நிலவரம் என்ன?
வணக்கம் கௌதமி. அதாவது தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தாலுகா கோவிந்த நாட்டுச்சேரி ஊராட்சி குத்தூர் கிராமம் மேலத்தெருவில் வசித்து வருபவர் மதியழகன். இளநீர் வியாபாரி வியாபாரியான இவருக்கு லதா என்ற மனைவியும் நாகராஜன் கேசவன் என்ற மகனும் உள்ளனர். மதியழகன் தினந்தோறும் தென்னை மரத்தில் ஏறி இளநீரை பறித்து விற்பனை செய்வது வழக்கம். வழக்கம் போல இன்று காலை கபிஸ்தலம் அருகே அமைந்துள்ள மேட்டுத்தெரு கிராமத்தில் கொங்கன் வாய்க்கால் அருகில் அமைந்துள்ள தென்னை மரத்தில் இளநீர் பறிப்பதற்காக மரத்தின் மீது ஏறியுள்ளார். அப்போது எதிர்பாராத விதமாக தென்னை மரத்தில் உள்ள ஒரு காய்ந்த மற்றையானது மின்சார கம்பியின் மீது விழுந்தது. இதனால் இளநீர் பறித்துக் கொண்டிருந்த மதியழகன் தென்னை மரத்தின் மேலேயே மின்சாரம் பாய்ந்து பரிதாபமாக உயிரிழந்தார். சம்பவம் அறிந்து மின்சாரத்துறையினர் உடனடியாக மின்சாரத்தை துண்டித்தனர். பாபநாசம் தீயணைப்பு நிலைய அலுவலர் முருகானந்தம் தலைமையில் தீயணைப்பு துறையினர் விரைந்து வந்து முப்பது அடி உயரத்தில் ஏணி மரத்தை வைத்து தென்னை மரத்தின் மீது ஏறி உயிரிழந்த மதியழகனை கயிற்றை கட்டி பொதுமக்கள் உதவியுடன் கீழே இறக்கி மீட்டனர். இது குறித்து கபிஸ்தலம் போலீசார் வழக்கு பதிவு செய்து உயிரிழந்த மதியழகனின் உடலை பாபநாசம் அரசு மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். இந்த இளநீர் வியாபாரி மதியழகன் இறந்த சம்பவமானது மேட்டுத்தெரு மற்றும் புத்தூர் கிராமங்களை சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. கௌதமி.
விவரங்களுக்கு நன்றி சுல்தான்.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.